ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். மேல்மலையனூரில் அமைந்துள்ள அருள்மிகு அங்காளம்மன் திருக்கோயிலில் பத்தொன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று கார்த்திகை மாத அமாவாசை ஊஞ்சல் உற்சவம் இரவு பத்து முப்பது மணிக்கு மேல் நடைபெற உள்ளது. இதற்காக பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் மாநிலங்களிலிருந்தும் பக்தர்கள் வருவது வழக்கம். குறிப்பாக பெங்களூரு, திருவண்ணாமலை பகுதியிலிருந்து வரக்கூடிய பக்தர்கள் ஜெயின் கோயிலுக்கே அமைக்கப்பட்டுள்ள தற்காலிக பேருந்து நிலையத்தில் இறங்கி துர்க்கையம்மன் ஆலயம் வழியாக ஏரிக்கரை சிமெண்ட் சா ஏரிக்கரையில் அமைக்கப்பட்டுள்ள சிமெண்ட் சாலை வழியாக தான் திருக்கோயிலுக்கு, மேல்மலையனூர் அங்காளம்மன் திருக்கோயிலுக்கு வருவது வழக்கம். ஆனால் தற்போது மேல்மலையனூர் பெரிய ஏரி முழு கொள்ளளவை எட்டியதால் அந்த வழியை பயன்படுத்த இயலாது. எனவே பக்த கோடிகள் ஜெயின் கோயிலில் இறங்கி அங்கிருந்து பழைய பேருந்து நிலையத்தில் சென்று மேல்மலையனூர் அமைந்துள்ள பழைய பேருந்து நிலையத்து வழியாக பெரிய பெரிய தெரு வழியாக அருள்மிகு அங்காளம்மன் திருக்கோயிலை வந்தடையலாம். இந்த தகவலை அனைத்து பக்தர்களும் கொண்டு சென்று குறிப்பாக பெங்களூர் மற்றும் திருவண்ணாமலை பகுதியிலிருந்து வரக்கூடிய பக்தர்கள் பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.